Om Sai Namo Namah Shri Sai Namo.
OmSairam, Jai Sai Ram. குழந்தையே, உன் உள்ளத்தில் எவ்வளவு சுமை இருந்தாலும், உன் மனதில் எவ்வளவு கேள்விகள் இருந்தாலும், இன்று நான் உன்னிடம் ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். அதை நீ காது கொடுத்து கேட்க வேண்டும். இன்று ஒன்று நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை மாற்றும் நாள் இது. இது என் அருளால் உனக்கு வரப்போகும் பரிசாகும். இந்த பரிசு உனக்கு வேணுமா வேண்டாமா? இந்த பரிசு வேணும் என்றால் இந்த வீடியோவை முழுமையாக பாரு. பாபா, நான் பல முறை பிரார்த்தனை பண்றேன், ஆனா எதுவுமே நடக்கலையே. நீ எத்தனை நாட்களாக காத்திருக்கிறாய்? உன் காத்திருப்பின் ஒவ்வொரு நொடியும் உன்னை சோதித்து உன் வலிமையாக்குகிறது. ஒரு விதை மண்ணில் புதையாமல் முளைக்க முடியாது. அதேபோல் உன் கண்ணீரும் உன் பிரார்த்தனையும் இன்று பலன் கொடுக்க தொடங்கும். நான் சொல்வதை நம்பு. ஆனால் மாற்றமே இல்லை. இன்று இது நடந்தே ஆக வேண்டும். பாபா, நான் பல முறை பிரார்த்தனை பண்ணினேன், ஆனால் மாற்றமே இல்லையே என்று நீ கேட்கிற. என்னை நீ உண்மையாக கேட்கிறாயா? உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. எத்தனை முறை உன்னை உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன். குழந்தையே, உன் குரல் என் காதுகளில் ஒலிக்காமல் போகாது. நான் உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். இன்று உன் சந்தேகங்களுக்கு விடை தருகிறேன். இன்று ஒன்று நடக்கும், அதுவே என் பதிலாகும். இதை நீ நம்பு. நான் கண்டிப்பாக உனக்கு துணையாக நான் வருவேன். நீ இதை கேட்டு மனதுக்குள் இது நடக்குமா அது நடக்குமா அப்படின்னு யோசிக்காத. நடக்கிறது கண்டிப்பாக நன்மைக்கே அப்படின்னு ஏத்துட்டு போ. இருட்டு எவ்வளவு நீண்டாலும் சூரியன் உதிக்காமல் போகாது. அதே போல் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீண்டு கொண்டே போகிறதா என்று நினைக்கிறாயா? இன்று அந்த இருட்டுக்கு கரைய போகிறது. உன் வாழ்க்கையில் ஒளி வீசப் போகிறது. இருட்டு மறைந்து வெளிச்சம் வரப்போகிறது உன் வாழ்க்கையில். நீ தினமும் என்னையே நினைத்தாயே. உன் அன்பில் நான் கவரப்பட்டேன். உன் அன்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் அன்பு எவ்வளவு தூய்மையானது என்று எனக்கு தெரியும். உன் வீட்டில் நல்ல செய்தி தட்டப்போகிறது. அது வேலை வாய்ப்பாகட்டும், புதிய உறவாகட்டும், குடும்ப அமைதியாகட்டும், அது இன்று உன்னிடம் வந்து சேரும்.
அது வெறும் வார்த்தை அல்ல, இது என் உத்தரவாதம். கண்டிப்பாக இது நடக்கும். இன்று உன் கண்ணீருக்கு முடிவு வரும். நான் உன் வீட்டில் மகிழ்ச்சியை அனுப்புகிறேன். இன்று ஒன்று நடக்கும், அதை நீ கண்டிப்பாக அனுபவிப்பாய். நீ பார்த்த சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை வலிமையாக்குகிறது. தோல்வி போல தோன்றியவை வெற்றிக்கு உன்னை தயார்படுத்துகிறது. அதனால்தான் இன்று வரும் இந்த அதிசயத்தை நீ மதிக்கப் போகிறாய். எவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டு இருக்கிறாய், இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா என்று. அதெல்லாம் இன்று ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது இந்த நாள்தான். உன் சாயப்பா நான் சொல்றேன், இன்று ஒன்று நடக்கும், அதை நீ கண்கூடாக பார்க்க போகிறாய். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. உன் உணவிலும் உன் சுவாசத்திலும் உன் பயணத்திலும் நான் தான் உன்னோடு வந்தேன். ஆனால் இன்று உனக்கு நான் தரப்போகும் பரிசை அன்போடு ஏற்றுக்கொள். எது நடந்தாலும் அது உன் நன்மைக்கே நடக்கும் என்பதை நான் சொல்றேன். நீ இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி நினைக்காத. ஒரு நாள் அது பெரிய விதமாக உனக்கு தோன்றும். பாபா, இன்றைய என்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறப் போகிறதா? என்னுடைய குடும்பம் இன்றையே சந்தோஷமாக போகிறதா அப்படின்னு நீ கேட்கிற. என்னென்ன கேள்வி இந்த வீடியோவை நீ பார்த்துட்டு உன் மனசுல என்னென்னமோ கேள்வியெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கு. ஆம் குழந்தையே, நீ கேட்ட கேள்வி அதே நொடியே என் அருள் ஓடத் தொடங்கிவிட்டது. இன்று உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் திறக்கப்பட போகிறது. உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். என்னை நம்பு, உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். எதுக்காக இரண்டு முறை சொல்றேன்னு தெரியுதா? உனக்கு புரிய வரும், பொறுத்திருந்த பார். நீ என் குரலை கேட்டு நிம்மதியாகவாய், என் குரலை கேட்டு நம்புவாய். இன்று உனக்கு என் ஆசீர்வாதம் பெருகும். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று ஒன்று நடக்கப் போகிறது, அது உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருக்கும். சந்தோஷம், அமைதி, நிம்மதி இவை உன்னிடம் வந்து சேரும். என்றும் என் ஆசீர்வாதம் இருக்கும். உனக்கு வேலை இல்லையா? வேலை கிடைக்கும். குழந்தை இல்லையா? குழந்தை கிடைக்கும். இன்று ஆசீர்வாதம் எப்பொழுதும் நிறைவேறும். உன் வீட்டில் சண்டை நடக்கிறதா? அது இனி இருக்காது. என்னை நம்பு, கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் இருக்கு. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உன்னிடம் இருக்கும். இவை உன்னிடம் வந்து சேரும். என்றும் என் ஆசீர்வாதம் இருக்கும். நான் உன்னிடம் ஒன்றே ஒன்றுதான் சொல்லப் போகிறேன். நீ எப்பொழுதும் அமைதியாக இரு. யாரையும் நம்பாத. உன் வாழ்க்கை என்ன போகிறதோ அது நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு போ. அது நான் அமைத்து வைத்த பாதையாகும். உன் பாதையில் நீ பாட்டுக்கு செல்லு. உன் பின்னாடி நான் வருவேன், உன் முன்னாடியும் நான் வருவேன், உன் கூடயே நான் இருப்பேன். என்னை நம்பு. என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும், உன் குடும்பத்துடன் இருக்கும். உன் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் நேரம் இது. சந்தோஷமாக இரு. OmSairam, Jai Sai Ram. என்னை நீ நம்புனேன்னா கமெண்ட்ல OmSairam அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணு. ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். OmSairam, Jai Sai Ram.